அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக லக்ன அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சூரியன், சந்திரன், செவ்வாய் மூன்று நட்சத்திரங்களில் குருபகவான் சஞ்சாரம் செய்வார். கடக லக்கணத்திற்கு உபஜயஸ்தானம் பதினோராவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடக லக்கண அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சியால் ஏற்படும் தோஷங்கள் பரிகார பலன் இந்த பதிவில் பலன்கள் காண்போம். கடக லக்கண அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இந்த பூமி பல ஆயிரம் கோடி பேராக பார்த்துருச்சு. யாரும் அதிசய பிறப்பு கிடையாது. மண்ணுக்காகவும் அடிச்சுக்கிறான், பொண்ணுக்காகவும் அடிச்சுக்கிறான். யாரும் வந்து நூறு வருஷம் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தவர்கள் கிடையாது. பொறுத்தார் பூமியாழ்வார், பொங்கினவர் காடாழ்வார் என்று முன்னோர்கள் பெரியோர்கள் வாழ்க்கையை அனுபவித்து பழமொழி சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அதனால் வந்து எல்லோரும் புரிந்து அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். கால புருஷனுக்கு நான்காவது வீடு கடக லக்னம். பஞ்சபூத தத்துவப்படி நீர் லக்னம் கடக லக்னம். கடக லக்ன அன்பர்களுக்கு கடந்த ஒரு வருஷமாக குருபகவான் தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்தார். பெரும்பாலும் பத்திலே குருபகவான் வந்தால் பதவி நாசம், தொழில் நாசம் என்று சொல்லப்பட்டுள்ளது. கடந்த ஓராண்டு காலமாக விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை தொழில் வேலை அனைத்திலும் கடக லக்ன அன்பர்களுக்கு பெரும்பாலும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, தொந்தரவான நிலையை தான் சந்தித்திருந்திருப்பீர்கள். உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே குரு பகவான் வரும்போது லாபம் ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பதினோராம் இடம் என்பது உபஜயஸ்தானம். மூத்த உடன்பிறப்புகள் செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலில் லாபங்களை கொடுக்கக்கூடிய இடத்தில் தனக்காரகன் குருபகவான் வரும்போது கடக லக்ன நண்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் பன்மடங்கு லாபங்களை குருபகவான் கொடுக்க போகிறார். கடக லக்னத்திற்கு ஆறுக்கும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியானவர் குரு. மூன்று வீடுகளை பாரி செய்து எந்த மாதிரியான பலாபலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறார். ஆறாம் வீட்டின் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டை பாரி செய்யும்போது பிள்ளைகள் வழியில், பூர்வீக சொத்துக்கள் வழியில் தோஷங்கள் வரும்.
கடக லக்ன அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. நீங்கள் இதுவரை குலதெய்வங்களுக்கு போனீங்களோ இல்லையோ, குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். கடக லக்ன அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வழியில் பங்காளிகள், அண்ணன் தம்பிகள் வழியில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் ஒற்றுமையாக பாகப்பிரிவினை செய்து கொள்ள வேண்டும். ஆறாம் வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீட்டை பாரி செய்யும் போது கடக லக்ன அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வழியில் தோஷங்கள் வரும். இளைஞர்கள் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கடக லக்ன அன்பர்களுக்கு ஏற்படும். மூன்றாம் வீட்டிலே கேது அமர்ந்து சரியான முடிவெடுக்க முடியாமல் எந்த ஒரு காரியங்களிலும் தடை தாமத நிலையை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். பதினோராவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து மூன்றாம் வீட்டை பரி செய்யும்போது தைரியமாக எந்த ஒரு முடிவும், எந்த ஒரு வேலை, எந்த ஒரு செயலும் கடக லக்ன அன்பர்கள் தைரியமாக முடிவெடுக்கலாம். அது உடனுக்குடன் வெற்றி அடையும், புகழ் கீர்த்தி அடையலாம். மூன்றாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை கடக லக்கணத்திற்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது. கலத்திரம் இனிக்கும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ள கடக லக்கண அன்பர்கள் இந்த வருடம் வரன் பாருங்கள், வரன் உடனே செட் ஆகும், திருமணம் செய்து கொள்ளலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து சண்டை சச்சரவு போட்டு பிரிந்தவர்கள், விவாகரத்து பெற்றவர்கள், இரண்டாம் தர திருமணத்திற்கு தயாராக இருப்பவர்கள் வரன் பார்க்கலாம். இரண்டாம் தர திருமணமும் நடக்கும். நேர் ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தொழில், வேலை, கடை, வியாபாரம் எது செஞ்சாலும் கடக லக்ன நண்பர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். கூட்டு முயற்சி, கூட்டு தொழில் கடக லக்ன நண்பர்களுக்கு குரு பகவானால் யோகங்களை உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறார். கடக லக்ன நண்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் முழுவதும் அஷ்டமச்சனி நடக்கிறது. அஷ்டமச்சனி நடக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசாபுத்தி நடக்கும்போது தோஷங்களும் தொந்தரவுகளும் வரும். வாக்கிய பஞ்சாங்கப்படி கடக லக்ன அன்பர்களுக்கு சூரியன் பகை. பெரும்பாலும் கோச்சாரத்தில் வந்து ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி, சனி பகவான் வந்து சாதகமில்லாத நிலையில் இருக்கும்போது சூரிய திசையோ சூரிய புத்தியோ சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கிறதென்றால் சனி பகவானுக்கும் இந்த சூரிய சந்திரனுக்கும் கடும் பகை. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கடக லக்ன அன்பர்களுக்கு சூரிய புத்தியோ சூரிய திசையோ சந்திர புத்தியோ சந்திர திசையோ நடக்கிறதென்றால் நீங்கள் வந்து எந்த ஒரு காரியத்திலும் எந்த ஒரு முடிவிலும் குடும்ப வழியில், குடும்ப உறவினர்கள் வழியில், சொந்த பந்த நட்பு வழியில் கவனமாக முன்னெச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டும். சூரிய திசையோ சூரிய புத்தியோ சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கும்போது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக போயிட்டு கவனமாக வீடு திரும்பி வரணும். போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமச்சனி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. கடக லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டை குரு பகவானும் சனி பகவானும் பாரி செய்து கொண்டிருக்கிறார்கள். பூர்வீக சொத்துக்கள் வழியில் வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை, இந்த மாதிரி சொத்துக்கள் வழியில் அண்ணன் தம்பிகளுக்குள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய வருடம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்வது, கோர்ட்டு கேஸுக்கு போகாமல் வில்லங்கம் இல்லாமல் பார்த்து கொள்வது உங்களுடைய கடமை. கடக லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டிற்கு உடையவர் சத்ரு பகை கடன் நோய் எதிரி வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடியவர். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டை பாரி செய்யும்போது உங்களுடைய கடன், நீங்கள் வந்து எவ்வளவு கடன் வாங்கி வச்சிருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளை சம்பாதிக்கும் வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு வந்து நல்லா வேலை கிடைக்கும், நல்லா பணம் சம்பாதிப்பாங்க. நீங்கள் எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, அந்த கடனை அடைத்து கடனில் இருந்து கடக லக்கண அன்பர்களை மீட்டு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது இந்த ஆண்டு நிகழும். கடக லக்கண அன்பர்கள் ஐந்தாம் வீட்டை சனி குரு இரண்டு கிரகங்கள் பாரி செய்யும்போது பூர்வீக சொத்துக்கள் வழியாக உங்கள் பிள்ளைகள் வழியாக தோஷங்கள் வரும். பெரும்பாலும் கடக லக்கண அன்பர்கள் உங்கள் பிள்ளைகளை சாபகமாக விட்டு விடாதீர்கள். உங்கள் பிள்ளைகளை சாபகமாக விட்டீங்கன்னா ஏழு ஏழு ஜென்மத்திற்கு அது வந்து பின்தொடரும். அதனால் வந்து கடக லக்கண அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. கடக லக்கண அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் குரு பலன் இருக்கும்போது குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு அதுதான் பரிகாரம், மற்ற எந்த பரிகாரமும் இல்லை. குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குரு பலன் பரிபூரணமாக உபஜயஸ்தானத்திலே அமர்ந்து நல்ல ஆதாயங்களை கொடுக்க போகிறார். செய்கின்ற வேலை தொழிலில் நல்ல லாபங்களை கொடுக்க போகிறார். மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. உபஜயஸ்தானம் பலமாக இருக்கிறது. இரண்டாம் தர திருமணம் நடக்கக்கூடியவர்களுக்கு நடக்கும், முதல் தர திருமணம் நடக்கக்கூடியவர்களுக்கு நடக்கும். நிலபுல சொத்து, வீடு, மனை, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நல்ல வசதி வாய்ப்புகளை இந்த குரு பெயர்ச்சி கடக லக்கண அன்பர்களுக்கு கொடுக்க போகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.